Hello connecting channel people, இந்த வீடியோ ரொம்பவே சோகத்துக்குரிய ஒரு வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னா வந்து நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கவங்க, நியூஸ் சேனல்ஸ் ரொம்பவே ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளோட பாண்டிச்சேரியில் ஒரு ரொம்பவே சின்ன பொண்ணு ஒருத்தங்களை அவங்க வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு கருணாஸ் அப்படின்ற ஒரு இளைஞர் ஒருத்தர் வந்து அவங்கள வந்து ரொம்பவே துன்புறுத்தி அவங்க கையை காலெல்லாம் கட்டி அவங்கள வந்து ஒரு சாக்கு பையில் போட்டு காவாத்தில் போட்டுட்டு போயிட்டாங்க. அவங்க உடலை வந்து 3 நாள் கழித்து மீட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இப்போது அந்த பையன் அந்த மாதிரி பண்ண எல்லா விஷயத்துக்கும் அந்த பண்ண பையன் இப்போ வந்து வாக்குமூலம் அளிச்சிருக்கான். அவன் என்ன சொல்லியிருக்கான் ஏது சொல்லியிருக்கான்றதை உங்களுக்கு ரொம்பவே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புகிறேன். வாங்க அவற்றை ஆள் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டிச்சேரியை சேர்ந்த நம்மளோட ஆர்த்தி அப்படின்ற ஒரு சின்ன பொண்ணை ஒருத்தங்களை பாலியல் பலாத்காரம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு 3 நாளுக்கு முன்னாடியே பாண்டிச்சேரியில் வந்து கேஸ் ஃபைல் ஆகிருந்துச்சு. அப்படி இருக்கும் சமயத்தில் ரொம்பவே வந்து ஆர்வமாக வந்து எல்லாருமே வந்து தேடிட்டு இருந்தாங்க. ஆனாலுமே வந்து பெண்ணோட உடலை வந்து கைப்பற்றவே முடியல. அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்க காவா ஓரத்தில் ஒரு கோணி பையில் அந்த பொண்ணோட உடல் வந்து இருக்கிறதாகவும் அதை பார்த்து அவங்க எல்லாமே ரொம்பவே பதறி போய் அதுக்கப்புறமா வந்து அதை வந்து மீட் எடுத்திருக்காங்க. மீட் எடுக்கும்போது அது சடலமாக தான் மீட் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கருணாசை தீவிரமாக எல்லாருமே விசாரிக்க ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்லை இந்த மாதிரி வந்து அவன் வந்து கஞ்சா போதையில் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா வந்து நாங்கள் வந்து எந்த அளவுக்கு அவனை வந்து மிரட்டினாலும் எந்த அளவுக்கு அவனை வந்து கையெல்லாம் பிளேடில் கிழிச்சிருக்கான், அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து வலி கூட உணர முடியல, அந்த அளவுக்கு அவனுக்கு வந்து கஞ்சா போதை அப்படின்றது இருக்குது அப்படின்ற மாதிரியும் போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கருணா தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து அந்த பெண் வந்து ரோட்டில் நடந்து வந்ததாகவும் அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ஆசை வார்த்தையெல்லாம் கூறி அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள ஒரு வீட்டோட மாடிக்கு கூட்டிட்டு போய் அங்கேருந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து துன்பெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டில் வாடகைக்கு விட்ட 59 வயசு ஆளுமே வந்து இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களையுமே வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணு வந்து ரொம்பவே வந்து அவங்களுக்கு உதவி பண்ணாமல் ரொம்பவே சத்தம் போட்டு ரொம்பவே கூச்சல் போட்டு கத்த ஆரம்பிக்கவே இதுக்கப்புறம் இது சரி வராது அப்படின்னு சொல்லி எல்லா சீண்டல்களையுமே கொடுத்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்கள ரொம்பவே வந்து துடி துடிக்க கொன்று அவங்க கை காலெல்லாம் வந்து கட்டி போட்டு உடச்சி ஒரு சாக்கு பையில போட்டு அதுக்கப்புறமா அவங்கள காவால தூக்கி வீசியிருக்காங்க. ஸோ கருணாஸ் தரப்புலேருந்து இந்த ஒரு விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. பொதுமக்கள் ரொம்பவே இன்ப சுற்றுலாவாக போயிட்டுருக்க நம்ம பாண்டிச்சேரி அப்படின்ற இடத்துல அங்கே ராக் பீச் அது மட்டும் இல்லாமல் பல இடங்களில் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக போராட்டங்களில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு பெரிய அளவில் தண்டனை கிடைக்கணும், மக்கள்கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லி மக்களோட கொந்தளிப்புகள் அப்படின்றது ரொம்பவே வந்து ரொம்பவே அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே சின்ன பொண்ணு அங்கே வந்து இவ்வளோ ஒரு சீண்டல்கள் கொடுத்து அவங்கள வந்து 3 நாளாக தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க உடல் கைப்பற்றவே முடியல, அவங்கள காவாவெல்லாம் போட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னும் போது அது எவ்வளோ ஒன்று கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சம்ல கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.